அப்ப மானின் மனத்தை நுகர்ந்து அதே உணர்வு வாகனமாக அமைந்து புலி மானை இரையாக தேடி செல்லுகின்றது. நாம் மூசிக வாகனா. அதே சமயம் மானோ புலியின் கொடூர செயலை உற்று பார்த்து அதை சுவாசித்து அதனிடமிருந்து தப்பிக்க மூசிக வாகனா. அப்ப அதனிடம் தப்பித்து அந்த வீரிய உணர்வுகளை நுகர்ந்த பின் ஓடுகின்றது. இப்ப மானும் ரிக்கேதான், புலியும் ரிக்கே. ஆக இதிலிருந்து வரக்கூடிய மனம் மிக கொடூரமானது. இதிலிருந்து வெளிப்படும் சாந்தமான உணர்வு. இருப்பினும் இந்த புலியின் உணர்வை மான் சுவாசித்த பின் அதர்வன அந்த மானின் சாந்தமான குணங்களை செயலிழந்து இதுடன் ரெண்டரை கலந்து விட்டால் யஜு. மீண்டும் புலியை மனதில் எண்ணி கொன்றுவிடும் என்ற எண்ணத்தை அதை நுகர்ந்து அதனிருந்து தப்பிக்க எண்ணி அந்த உணர்விலே புலியின் உணர்வுகள் மானின் உணர்வுக்குள் அதிகமான பின் மானின் அந்த உணர்வு உணர்வுகளை அனைத்தும் இது கொன்று அது விழுங்கி விடுகின்றது. பின் இந்த மானின் நிலைகள் மறந்து புலியின் உணர்வை நுகர்ந்து இந்த மானின் உடலை விட்டு வெளிவந்த இந்த மானின் உயிரான்மா புலியின் நினை கொண்டு உடலுக்குள் வந்து அது புலியாக ரூபம் அடைகின்றது. நான் அதர்வண வேதத்தில் வேதங்களில் ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம் என்ற நிலையை காட்டி அது விட்டு மீண்டும் சாமம் இப்படி உருமாறியது என்ற நிலையை உணர்த்துவதற்காக இது வேதங்களில் இவ்வாறு தெளிவாக்கப்பட்டது. இன்று மனிதர்களாக இருக்கும் நாம் சாதாரணமாக ஒரு மனிதன் நோயால் கொடூர வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். மனிதன் இரக்கம், ஈகை, பண்பு என்ற நிலைகளில் அந்த மனிதனை உற்று பார்க்கும்போது அந்த மனிதன் உருவை நமது கருவெளியில் நம் உடலுக்குள் இருக்கும் எலும்புக்குள் ஊழ்வினையாக பதிவாக்கி விடுகின்றது. ஊழ்வினை என்றால் வித்து பதிவாக்கி விடுகின்றது. பின் கண்ணோடு சேர்ந்த காந்த புலனும் அந்த மனித உடலிருந்து வரக்கூடிய வேதனையான உணர்வை நுகர்கின்றது. நம் உயிரிலே பட்ட பின் நம்மை அறியாமலேயே நமக்கும் கண்களில் கண்களில் அந்த அழுகை வந்து விடுகின்றது. உடலும் சோர்வடைந்து விடுகின்றது. அப்ப நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு இருப்பினும் வேதனைப்படும் மனிதன் உணர்வை நாம் நுகரப்படும் போது அதர்வன. ஆக அந்த வேதனைப்படும் உணர்வுகள் நாம் நல்ல உணர்வுடன் இணைந்த பின் அவர் எப்படி நோய்வாய்ப்பட்டாரோ அதே நோய்வாய்ப்படும் நிலைகளும் நல்லவர் கேட்டறியும் போது அது பதிவாகி விடுகின்றது. அவ்வாறு பதிவாகிவிட்டால் மீண்டும் அவர் வேதனை கொண்டவர் மாறாக எனக்கு நல்ல நேரத்தில் உதவி செய்தார் என்று செய்த நன்றிக்கு எண்ணங்களை ஓங்கி வளர்க்கின்றார். நாமோ வேதனையிலிருந்து மீள வேண்டும் என்று உதவி செய்தோம். ஆனால் அந்த மனிதன் இந்த உடலை விட்டு உயிரான்மா சென்று விட்டால் எனக்கு நன்றி செய்தவனுக்கு என்ன உதவி செய்ய போறேன் எண்ணத்தை வலுவாக்கிவிட்டால் அந்த உடலை விட்டு வெளிவந்த பின் இந்த உயிரான்மா மனிதன் உடலுக்குள் யார் உதவி செய்தாரோ அவர் உடலுக்குள் வந்து விடுகின்றது. அவர் எப்படி பே உடலின் நடுகில் துடியா துடித்தாரோ அதே போல இந்த உடலுக்குள் வந்து பேயாக இந்த உணர்ச்சிகளை தூண்டி அதே விஷத்தின் தன்மை இந்த உடலிலே வளர்த்து நோயாக மாற்றி இந்த உடலையும் வீழ்த்தி. ஆனால் கடவுள் யார்? நாம் எல்லா தெய்வங்களுக்கும் நல்லதை செய்து என்னை கடவுள் சோதிக்கிறார் என்று நாம் சொல்லுகின்றோம். இப்ப புலியோ தன் நிலை கொண்டு அது உணவுக்காக தேடியது, மானோ தன்னை தப்பிக்க அது எண்ணியது. ஆனால் அந்த உணர்வின் தன்மை மானின் உணர்வுக்கும் கணங்களுக்கு அதிபதியானது. ஆகவே இந்த மானின் உணர்வுகள் புலியின் உணர்வாக மாறும்போது கணங்களுக்கு அதிபதி. இதே உணர்வு புலிக்குள் சென்ற பின் அதே உருவை உருவாக்குகின்றது. இதை போலதான் மனிதன் ஒருவன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த உணர்வின் தன்மையை இந்த வேதனை நல்ல மனிதன் நுகரப்படும் போது இவன் உடலில் நல்ல உணர்வுகளை அழித்து விடுகின்றது அதர்வென. ஆகவே அந்த மனிதன் வேதனைப்படுவதை நாம் அடிக்கடி நுகரும் தன்மை வரும்போது இது அதிகரியாகி அதே நோயை உருவாக்கும் பருவம் வரும்போது அதற்கு முந்தைய நிலைகள் நாம் உதவி செய்த அந்த மனிதன் நோயால் இறந்துவிட்டால் அந்த உயிரான்மா இங்கே வந்து அந்த உணர்வின் வேகத்தை ஊட்டி பேயாக்கி அதை நோயாக்கி இந்த மனிதனை மடிய செய்யும். ஏனென்றால் பரிணாம வளர்ச்சி வளர்ந்த நாம் இதிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் காரியங்களை வைத்து தெளிவாக்க காட்டியுள்ளார்கள் மகரிஷிகள். இப்ப நாம் எல்லோரும் நல்லது செய்வோர்தான். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டால் அந்த ஆக்சிடென்ட் ஆன மனிதனை நாம் கண்ணால் பார்க்கின்றோம். அவன் உடலில் வேதனையால் அந்த உடல்கள் துடித்து அந்த துடிக்கும் வேதனையுடன் அலறும் ஒளி அழகுடன் வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. நமது கண் கொண்டு துடிக்கும் மனிதனை உற்று பார்க்கின்றோம். அந்த கருவிழி நம் உடலுக்கு ஊவினையாக பதிவாக்கி விடுகின்றது வித்தாக. அந்த சிதைந்த உடலில் வந்த அந்த உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நாம் வேதனைப்படும் நிலை அடைகின்றோம். அது நம் உடலுக்குள் சென்று அந்த வேதனைப்படும் உணவை உணவாக எடுத்து வளரும் அணுவாக நம் உடலிலே தோன்றிவிடுகின்றது. அவ்வாறு தோன்றிவிட்டால் எலும்பின் அருகிலே அந்த உணவின் சத்து பழிந்துவிடும். உள்ளுக்கே பதிந்துவிட ஊழ்வினை நிலைகள் கொண்டு நம் உடலில் வரும் வெப்பத்தால் பிபி போன் பிபி என்பார்கள். ஆக அந்த உடல் எப்படி சேர்ந்ததோ இதன் போல் உருவான அந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் வந்து எலும்பில் இருக்கும் அந்த எலும்பை உருவாக்கிய அந்த அணுக்களை இது கொன்று புசிக்க முற்படும்.
எலும்பை உருவாக்கிய அணுக்களும் மடியும். ஆக எலும்பு, அந்த எலும்புகள் பூரா நொறுங்கும் தன்மை வந்துவிடும். இதுதான் போன் டிபி என்பது. அதை எதிர்க்க இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த அணுக்களை கொல்ல கிருமிப்போர் என்ற மருந்தினை தயார் பண்ணி இன்ஜெக்ஷன் ரூபமாக உடலுக்குள் செலுத்தி அந்த பாகங்களில் அந்த அணுக்களை உருவாக்கி அந்த எலும்பை திங்கும் அணுக்களை கொள்ளை செய்கின்றார்கள் விஞ்ஞான அறிவு கொண்டு. இதுதான் ஆறாவது அறிவு. பிரம்மாவை சிறப்பிடித்தார். எதனையும் உருவாக்கும் திறன் பெற்றவன் மனிதன் ஆறாவது அறிவன்று. இதை போன்றுதான் இதை தெளிவாக்கி இப்ப அந்த போன் டிபியை மனிதன் மாற்றுகின்றான் இந்த உடலிலே. ஆனால் விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த டிபி அணுக்களை மாற்றினாலும் மீண்டும் இவர் கொடுக்கும் விஷத்தன்மையான அணுக்கள் அதே உணர்வை உட்கொள்ளும் நிலைகள் உட்பட்டு நம் உடலிலே அந்த விஷத்தன்மை கொண்ட நிலைகளை தான் உருவாகின்றது, மாற்ற முடியாது. இதை போன்று நாம் பார்க்கும், நாம் கேட்கும் இந்த உணர்வுகள் நமக்குள் இது மாறி எவ்வாறு வருகிறது என்ற நிலையை தெளிவாக்குவதற்குத்தான் இங்கே மூஷிக வாகனா கணங்கழு கரிபதி கணபதி. ஆரம்பத்தில் இந்த உயிரணு இந்த தாவர இன சத்தை நுகர்ந்த பின் அவை ஓம் நமச்சிவாய உடலாக்குகின்றது. அந்த நாளைத்தான் இந்து இந்து மதங்களில் எடுத்துக்கொண்டால் சிவன் ராத்திரி உயிர் ஒளியாக இருப்பதை கடலை செடியார் அந்த சத்தினை நுகர்ந்து உடல் பெற்ற நாள். நாம் அவ்வாறு புழுவிலிருந்து மனிதனாக உருவெற்றவர்கள் தான் நாம். அதே சமயம் மாசி மாசம் மகா சிவன் ராத்திரி. ஆக பல கோடி சரீரங்களின் உணர்வுகளை நாம் மாற்றி மாற்றி நம் உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை மறைந்திருக்கும் நாள் மனிதனாக உருபெற்ற நாள்தான் மகா சிவன் ராத்திரி என்று காரணப்பேரை சூட்டுகின்றார். இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்வது சாஸ்திரங்கள் தெளிவாக்கப்பட்டுள்ளது. நாம் சாங்கியங்கள் தான் நாட்டங்களை செலுத்துகின்றமே தவிர சாஸ்திரங்களை யாரும் அந்த ஞானிகள் காட்டிய நிலைகளும் சாஸ்திர விதிகளை யாரும் கடைபிடிக்கவில்லை என்று நாம் தவறு செய்கின்றோம். ஆகவே இன்று நாம் விநாயகரை பார்த்தோம் என்றால் விநாயகருக்கு பேர் என்ன? ஆதி மூலம் உயிர். இப்படி நாம் முதலே சொன்ன மாதிரி பல கோடி சரீரங்களில் ஒன்றை ஒன்று வென்று அதை உடலை காக்க எடுத்துக்கொண்ட எண்ணங்களை அதை உருவாக்குவதற்குத்தான் நாம் மிருக நிலைகளில் ஒன்றை ஒன்றை காத்திடும் நிலைகள் கொண்டு இந்த மிக வலுவான உடலை பெற்றது யானை என்ற நிலையை காட்டுவதற்கு யானையின் சரசை மனித உடலில் பொருதி நாம் மிருக நிலைகள் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக ஆதி மூலம் என்ற உயிர் இந்த மனித உடலை உருவாக்கியது என்று தெளிவாக்குகின்றார். அதே சமயம் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கிறது உயிர். கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று அந்த உயிரை வேண்டி வணங்கும்படி சொல்லுகின்றார். மூசிக வாகனா, நாம் பல கோடி சரீரங்களில் தன்னை காட்டிலும் வலுகொண்ட நிலைகளை சுவாசித்து அது கணங்களுக்கு அதிபதியாக்கி இன்று மனித உருவை சர்வத்தையும் அறிந்திடும் நிலையும் சர்வத்தையும் உருவாக்கும் நிலைகளும் என்ற நிலைகளை காட்டுவதற்குத்தான் இந்த மனித உடலை போட்டு கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி என்று மனித உடலை உருவை காட்டுகின்றார். அதிலே நாம் உணவாக உட்கொண்டு நாம் எதை எதையெல்லாம் உணவாக உட்கொண்டோம், மனிதனானத்தில் எதை நாம் உணவாக உட்கொள்கின்றோம் எவ்வாறு என்ற நிலையை உணர்த்துவதற்கு நாம் ஆரம்பத்தில் புல்லை தின்றோம், தலை காம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் சுவைமிக்க உணவை நாம் சமைத்து நமக்கு வேண்டிய உணவை உணவாக உட்கொள்ளும் இந்த மனித உடலை பெற்றோம். தான் இயற்கையில் விளைந்த விஷத்தன்மையை அடக்கி தனக்கு வேண்டிய சுவையாக உருவாக்கி நாம் உணவாக உட்கொள்ளும் நிலையை மனிதன் பெற்றோம் என்ற நிலையை இங்கே இந்த முதலை முருகான் என்று சொல்வதை நாம் மகிழ் வாகனம். இந்த ஆறாவது அறிவு இந்த மனித உடலில் மகிழ் வாகனமாக இருக்கின்றது. ஆகவே இந்த விநாயகன் பிரணத்துக்குரியவர் என்று காரணத்தை வைக்கின்றார். ஆக இந்த ஆறாவது அறிவு கொண்ட நாம் ஒவ்வொரு நாம் சேர்த்துக் கொள்ளும் வினைகள் அனைத்தும் ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. இந்த ஆறாவது அறிவும் பிரம்மாவை சிறைப்பிடித்தார். நாம் இப்போ உதாரணமாக பல செடிகளில் உள்ள அணுக்களை எடுத்து அதை ஒன்று சேர்த்து புது புது செடிகளை உருவாக்குகின்றோம், புது புது புய் பயிரினங்களை உருவாக்குகின்றோம். மற்ற உயிரினங்களை அணு செல்களை எடுத்து புது புது மிருகங்களை உருவாக்குகின்றோம், புது புது மாடு இனங்களை உருவாக்குகின்றோம். இதை பார்க்கின்றோம். இதை போல நாம் இன்று மனிதனாக இருக்கும் நாம், அதாவது காளான்களில் அது மற்ற நீருடன் கரைத்து அழுகிய விஷத்தை உருவாக்கி அதிலே வைரஸ் என்ற அணுவை உருவாக்குகின்றார்கள். அந்த வைரஸ் என்ற அணுக்களை உருவாக்கிய பின் அதனை உருவாக்கிய பின் அதில் அணுக்கள் உருவாகின்றது. அந்த அணுக்கள் உருவாவதை தான் அந்த பருவம் வந்த பின் அந்த அணுக்கள் அதிகமாகி அந்த உடல் அதிகமான பின் அதற்குண்டான காலம் வந்த பின் அந்த அணுக்களை அனைத்தும் அந்த அதை கொன்று அது பவுடராக்குகின்றார்கள். அதை பவுடராக்கி அந்த அணுக்களின் தன்மைகள் அந்த பாட்டிலை அடைக்கின்றார்கள். அதை மிக கொடிய காய்ச்சல் வரப்படும் போது அதுக்கு பேர் என்ன? இந்த நல்ல பேர் மறந்து போச்சு. அந்த விஷ ஊசிக்கு பேர் அது நல்ல பேர் மறந்து போச்சு. அதை அதை உயிர் இப்ப கடுமையான காய்ச்சல் எடுக்கப்படும் போது அது நம்ம உடலுக்குள் அந்த வைரஸான நிலைகள் உருவாக்கப்படும் போது இந்த வைரஸான நோய்கள் வரப்படும் போதுதான் நம் உடலிலே பல கொடிய உஷ்ணங்கள் ஏற்படும். மற்ற அணுக்கள் போர் செய்யும் போது கொடூர நிலை உறுப்புகளை இயக்கிக் கொண்டு இருக்கும். அதே போல இந்த காளானிலிருந்து உருவாக்கிய நிலைகளை அதை உருவாக்கி பென்சிலின் பென்சிலின் தான் இந்த பென்சிலின் என்ற இந்த பவுடரை நீருடன் கலந்து அது உடலுக்குள் செலுத்தப்படும் போது நம் உடலில் உள்ள உஷ்ணத்தின் நிலைகளை அது உருவாக்கி நம் உடலில் உள்ள எதிர்மறையான அந்த அணுக்களை இதை அந்த வைரஸை இதை மாற்றுகின்றார். ஆக அந்த பென்சிலின் அணுக்கள் நம் உடலில் வரக்கூடிய எத்தனையோ வகையான காய்ச்சல் வந்தாலும் அந்த அணுக்களை இது கொண்டு புசிக்கும். அத்தகைய நிலையாக உருவாக்கி மனிதன் விஞ்ஞான அறிவால் செயல்படுகின்றான். அன்று மெஞ்ஞானியோ இத்தகைய கொடிய நிலைகள் வந்தால் அந்த பச்சலைகள் உண்டு. இதனை நாடி துடிப்பு கொண்டு அந்த பச்சலையை முகத்துக்கு பக்கம் வைத்து ஒரு நாலைந்து பச்சலைகளை அது கசக்கி அது நுகரச் செய்த பின் இந்த உணர்வுக்குள் அங்கே சென்ற பின் அந்த அணுக்களை கொன்றுவிடும். அந்த அணுக்களின் நிலையை மாற்றிவிடும். ஆக இந்த உணர்வை எடுத்துக்கொண்ட பின் அந்த விஷத்தன்மையை மறந்து நல்ல நிலைகளை உருவாக்கும் நிலைகள் கடந்த காலங்களில் மெய்ஞானிகள் இதை செய்தார்கள். ஆனால் இன்றோ இதை செய்கின்றார். இதைத்தான் ஆறாவது அறிவை பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்று காரணப்பேரை எடுத்து கார்த்திகேயா எதனையும் தெரிந்து அதனை அறிவுகொண்டு செயல்படுத்துவான் என்று அங்கே வைத்து இங்கே விநாயகரை பிரணத்துக்கே உரியவன் என்று காரணப்பேரை வைக்கின்றார். என்று மனித உடலை பெற்றமோ அதிலிருந்து மனத்தின் தன்மை ஒவ்வொன்றையும் உருவாக்கும் நிலை பெற்றவன். எதை எதனுடன் இணைத்தால் அதனின் நிலைகளை உருவாக்க முடியும் என்று இந்த விநாயகருக்கு பிரணத்துக்கே உரியவன் விநாயகன், சிவனுக்கு முந்தியவன் என்று சொல்வார். இந்த உடலுக்குள் அந்த உணர்வின் சத்து ஆவதற்கு முன் இந்த ஜீவ அணுவின் தன்மையை நமக்கு உயிர் அந்த அணுவாக உருவாக்கி அதன் பின் தான் உடலாக்குகின்றது என்ற இந்த காவிய தொகுப்புகளில் தெளிவாக காட்டியுள்ளார்கள் மகரிஷி.
ஆகவே இதை நாம் அறிந்து பல கோடி சரீரங்களை எடுத்து இந்த மனிதனாக உருவாக்கியதென்றை தன்னைத்தான் அறிதலுக்காக விநாயகர் சிலையை உருவாக்கினார்கள். உண்மையின் காவியத்தை காவியமாக படைத்தார்கள். தன்னைத்தான் அறிவதற்கு இந்த விநாயகர் சிலையை வைத்து இது துவைதம். அவர்கள் எடுத்த உண்மையின் காவியம் நினைவை நாம் எண்ணத்தால் கவர்ந்தால் அத்வைதம். அதை நாம் நுகர்ந்தால் ஜீவ அணுவாக மாறுகின்றது. ஆகவே நாம் உயர்ந்த குணங்களை நாம் எடுத்து ஜீவ அணுவாக மாற்றுவதைத்தான் விசிஷ்ட அத்வைதம். ஆக அந்த அணுவின் தன்மை நாம் உடலாக மாறும்போது துவைதம். உயர்ந்த குணங்களை நீ நுகர்ந்து அதன் இயக்க சக்தியாக இந்த உடலை உருவாக்கி மகிழ்ந்திடும் உணர்வாக வை என்ற இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எண்ணத்தால் எதை கவர்வது எப்படி பெறுவது என்ற நிலையை தெளிவாக்கிய காவியம்தான் விநாயகர் தத்துவம். இதை இன்று நாம் பார்த்தோம். விநாயகரை மேற்க பார்க்க வைத்து அவர் முன் எலியை வைத்துள்ளார். காரணம், நாம் இப்ப வேதனைப்படுவோரை வேதனை நாம் நுகர்ந்தால் அது உணர்வுகள் நல்ல குணங்களை வங்கிட்டு விடுகின்றது. ஆனால் ஞானியின் குணத்தை நாம் நுகர்ந்தால் தீமையை வங்கிட்டுக் கொள்ளுகின்றது என்ற முன் உதாரணமாக காட்டுவதற்காக இந்த மூஷிக வாகனா என்று எலியை முன் வைத்து அதன் அருகிலே வேப்ப மரத்தை வைத்துள்ளார். நாம் வாழ்க்கையில் மனிதர்கள் கசப்பான நிலையில் அவர்கள் நோயோ கோபப்படும் நிலையோ வேதனைப்படும் நிலையோ இங்கே உருவாகிவிட்டால் இதை வேப்ப மரத்தை வைத்திருக்கின்றார்கள். அதான் இந்த கசப்பான உணர்வை நாம் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் மாறி அது தாயாக அது நோயாக உருவாகிறது என்றும் அந்த சக்தியை தனித்து பிரித்து மாரியம்மன் கோயிலை வைத்து அதில் வேப்ப மரத்தை வைத்திருப்பார். ஆனால் விநாயகர் பக்கம் இந்த வேம்பினை வைத்திருப்பார். அதே சமயம் மனிதனின் வாழ்க்கையில் அகஸ்தியன் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி இன்று நாம் போற்றி போற்றி பாடிக்கொண்டிருக்கும் தென்னாட்டிலே தோன்றிய அகசியன்தான் தன்னை அறிந்து விண்ணுலகை அறிந்து நாம் பூமி நுகரும் அந்த துருவ பகுதி அமைந்து துருவ பகுதியிலிருந்து நுகர்ந்து நமது பூமி பல தாவர இனங்களாக மாற்றி அதனின் சத்தை மாற்றி அதனின் உயிரணுக்கள் அதை நுகர்ந்து அதில் வரக்கூடிய எண்ணங்கள் கொண்டு பல கோடி சரீரங்களாகி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது உயிர் என்ற நிலையை தன்னை அறிந்தவன் அகஸ்தியன். தான் அவன் இந்த வாழ்க்கையில் தென் துருவத்தில் உருவாகும் உணர்வினை இடைமறித்து தனக்குள் நுகர்ந்து இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அடக்கி உணர்வினை ஒளியாக மாற்றினோம். அதாவது இன்று பிற மண்டலங்களிலிருந்து கவரும் இந்த நட்சத்திரங்கள் பிற மண்டலத்திலிருந்து வருவதை அது கவர்ந்து பால்வெளி மண்டலங்களாக அமைக்கின்றது. பின் இந்த சூரியன் சுழற்சி வட்டத்தில் அது சுழலப்படும் போது அது தூள்களாக தூசிகளாக மாறுகின்றது. அந்த தூசியின் தன்மைகள் வெளிப்படும் போது சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அது அலைகளாக மாற்றுகின்றது. நமது பூமியின் அருகிலே வரப்படும் போது துருவ பகுதியில் நமது பூமி கவர்ந்து இங்கே சூரியனின் வெப்பக்கதிர்களையும் கவர்ந்து இதன் அலைகளாக நம் பூமிக்குள் இது பரவச் செய்கின்றது. அதைத்தான் இந்த விண்ணிலே வரும் மின்னிக் கொண்டிருக்கும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருந்து வெளிப்படும் உணர்வினை ஒளிக்கதிர்களை இந்த துருவ பகுதியில் நுழையும் இந்த வாயில் அதை கவர்ந்து தன் உணர்வுக்குள் சிருஷ்டித்து ஆக இந்த உடலில் உள்ள தீய அணுக்களை அனைத்தும் கருக்கிவிட்டு ஒளி சுடராக மாறும் உணர்வின் ஒளியின் கூறாக இந்த உடலிலே விளை வைத்து எந்த துருவ பகுதியில் தன் எண்ணத்தால் எடுத்தானோ அந்த உணர்வின் வலிமை கொண்டு இந்த உடலை விட்டு சென்றத்தில் இன்றும் துருவ நட்சத்திரமாக துருவ மகரிஷி அமர்ந்துள்ளார். ஆகவே அந்த அமர்ந்திருந்து அதிலிருந்து வெளிப்படும் சக்தியினை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அந்த சக்தியும் நம் பூமிக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் கிழக்க பார்க்க நாம் வணங்கும்படி செய்து மேற்க பார்க்க இந்த விநாயகரை வைத்து நாம் வணங்கும் முறையை காட்டினார்.